ஏங்க என்ன நம்பலதான் நீங்க?
கருத்தரங்கத்தின் முதல் உரை வீச்சாக தலைவர் அவர்கள், தமிழக தலைவர் அவர்கள் குறிப்பிட்டதை போல இந்த இயக்கத்தோடு பல ஆண்டு காலம் தொடர்பு மட்டுமல்ல, பல்வேறு நிகழ்வுகளிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு, இன்னும் சொல்ல போனால் ஒரு கட்டத்தில் அன்னையார் அவர்களுடைய செல்லப்பிள்ளை என்று சொல்லக்கூடிய அளவிலே மிகவும் நெருக்கமாக இருந்த பேராசிரியர், சிதம்பரம் மாவட்ட திராவிடர் கழகத்தின் தலைவர் ஐயா பூசி இளங்கோவன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
தொண்டரை செம்மல் அன்னை ஈவேரா மணியம்மையார் அவர்களின் 106ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழாவின் இந்த கருத்தரங்கத்தில் போர்க்குணம் மிக்க அன்னையர் என்கின்ற தலைப்பிலே உரை வீச்சு நடைபெற இருக்கிறது. இங்கே வரவேற்புரையாற்றிய திராவிடர் கழக மகளிர் பாசறை மாநில செயலாளர் வழக்குரைஞர் ப. மணியம்மை அவர்களே, தலைமை உரையாற்றிய திராவிட கழகத்தினுடைய செயலவை தலைவர் வழக்குரைஞர் ஆ. வீரமர்தினி அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களே, வை. கலையரசன் அவர்களே, மூரா மாணிக்கம் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்றிய காணொலி மூலமாக அம்மாவை படம் பிடித்து காட்டிய நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களே, அடுத்து உரை வீச்ச ஆற்ற இருக்கின்ற கழகத்தினுடைய துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்களே, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் சேமே மதிவதனி அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய தங்க தனலட்சுமி அவர்களே, எனக்கு இந்த நிகழ்ச்சியிலே பேசுவதற்கு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த கழகத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் துணைத் தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற வாய்ப்பு 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி ஆசிரியருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியிலே பேசுவதற்கு ஆசிரியர் அவர்கள் வாய்ப்பளித்தார்கள். அடுத்து இன்றைய தினம் அன்னை மணியம்மையார் அவருடைய பிறந்த நாளிலே இங்கே நான் பேசுவதற்கு ஆசிரியரும் துணைத் தலைவரும் வாய்ப்பளித்திருக்கிறார்கள். அதற்கு என்னுடைய நன்றி. எனக்கு கொடுக்கப்பட்டிருப்பதோ 10 நிமிடங்கள் தான். நிச்சயமாக நான் 9.5 நிமிடத்திலேயே முடித்துக் கொள்வேன். தந்தை பெரியாருக்கு பின், அதாவது கிபி கிமு என்று சொல்லுவார்கள், அதுபோல தந்தை பெரியாருக்கு முன் தந்தை பெரியாருக்கு பின் எப்படியெல்லாம் இந்த இயக்கம் பெரியார் காலத்தில் இருந்தது, அதற்கு பிறகு இருந்தது என்பதை எடுத்துச் சொல்ல வேண்டும். ஆசிரியர் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அம்மாவினுடைய மிகப்பெரிய சாதனை மாஸ்டர் பீஸ் சொல்லணும்னா அது ராவண காவியம் ஒன்று, ராவண லீலா. அந்த ராவண காவியத்திலே எப்படி ராவணனுடைய சிறப்புகள் புகழ்ந்து சொல்லப்பட்டிருக்குமோ புலவர் குழந்தை அவர்களால், அதுபோல அது தியரியாக இருந்தது. அதை பிராக்டிகலாக செயலாக்கி காட்டியவர் நம்முடைய அன்னை மணியம்மையார் அவர்கள்.
ராவண லீலா என்பது சாதாரண நிகழ்ச்சி அல்ல. நம்முடைய இயக்க வரலாற்றிலே 1974 டிசம்பர் 25ஆம் தேதி நடைபெற்ற அந்த ராவண லீலா என்பது இந்தியாவையே கிடுகிடுக்க வைத்தது. இந்தியாவையே ஒரு இந்த பக்கம் நம்முடைய இயக்கத்தின் மீது பார்வையை பதிய வைத்தது. மிகப்பெரிய ஒரு சாதனை. அது சாதாரண சாதனை என்று சொல்ல முடியாது. அடுத்து இன்னொரு அதை பற்றி எல்லாம் ஆசிரியரும் பேசியிருக்கின்றார்கள், கவிஞரும் பேச இருக்கின்றார்கள், மற்ற தோழர்களும் பேசுவார்கள். அடுத்து இன்னொரு சாதனை என்று நான் பார்ப்பது, என்னுடைய நோக்கில், என்னுடைய கண்ணோட்டத்தில் நான் பார்ப்பது, அன்னை மணியம்மையாருக்கு பிறகு இந்த இயக்கத்தை யார் தலைமையேற்று நடத்த வேண்டும், இந்த இயக்கத்தை யாரிடம் ஒப்படைத்தால் அது செம்மையாக சிறப்பாக இருக்கும், சிறப்பாக செயல்படும் என்பதை தேர்ந்தெடுத்து அதை திருக்குறளிலே சொல்லுவார்கள் அல்லவா, இதனை இதனால் இவன் முடிக்கு மன்றாய்ந்து அதனை அவன் கண்விடல் என்கின்ற குறளுக்கு ஏற்ப சரியான தலைமையை அம்மா அவர்கள் காட்டி சென்றார்கள் நம்முடைய ஆசிரியரை. அது அம்மாவுடைய இரண்டாவது சாதனை என்றுதான் சொல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் இயக்கம் தந்தை பெரியாருக்கு பிறகு இருக்குமா என்று கேட்டார்கள் இணை எதிரிகள். அடுத்து மணியம்மையாருக்கு பின் இந்த இயக்கம் எப்படி இருக்கும் என்று யோசித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த காலகட்டத்திலே அம்மா அவர்கள் காட்டிய ஒரு தலைமைதான் நம்முடைய ஆசிரியர் அவர்கள். ஆக இது அம்மாவுடைய இரண்டாவது சாதனை. தந்தை பெரியார் காலமானதற்கு பிறகு அம்மா அவர்கள் செயல்பட்டது சாதாரண செயல் அல்ல. அதாவது ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், கேக் வாக் என்று சொல்லுவார்கள். அதாவது ரொம்ப எளிமையா எந்த கஷ்டமும் இல்லாத செயல்படுகின்ற செயலுக்கு இந்த உதாரணத்தை சொல்லுவார்கள். அம்மாவுடைய செயல் அது போன்றதல்ல. இப்பொழுது ஆசிரியர் சுட்டி காட்டினாரே, ஐயாவுக்கு பிறகு ஒரு சலசலப்பு, சிதம்பரம் பொதுக்குழுவிலே கூட அதை சுட்டி காட்டினார். தந்தை பெரியாருக்கு பிறகு ஒரு சலசலப்பு இயக்கத்திலே தோன்றியது என்று சொன்னால் அது இந்த சிதம்பரத்திலே தான். இதோ உட்கார்ந்திருக்கிறாரே இந்த பூசி இளங்கோவனும் ஒரு காரணம் என்று சொன்னார் அல்லவா, அதுதான் வரலாறு.
இன்றைய தினம் ஆசிரியரை தந்தை பெரியாருக்கு பிறகு, அன்னை மணியம்மையாருக்கு பிறகு நாம் அனைவரும் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த வரலாற்றை யாரும் மாற்ற முடியாது. அன்றைக்கு அவர்கள் சொன்னது போல இந்த இயக்கத்தை சிதைத்து விடலாம், அதாவது தங்களால் கைப்பற்ற முடியவில்லை என்றால் தந்தை பெரியார் ஏற்படுத்திய பெரியார் சுயமரியாதை நிறுவனத்தை ட்ரஸ்ட் அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் முயற்சிகள் அன்றைய முதல்வர் எம்ஜிஆர் அவர்களிடத்திலே வைக்கப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் முறியடித்து இந்த இயக்கத்தை தந்தை பெரியார் ஏற்படுத்திய சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்தை காப்பாற்றியது யார் என்று கேட்டால் அன்னை மணியம்மையார் தான். இங்கே நம்முடைய அருளாளர் அவர்கள் சொன்னார்கள், நான் கூட அவருடைய பெயரை விழிப்பதற்கு தவறிவிட்டேன், மன்னிக்க வேண்டும். கழகத்தினுடைய பொருளாளர் நம்முடைய வி. குமரேசன் அவர்களே, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான NRS அவர்களே, அவர்கள் சொன்னது போல எனக்கு ஒரு வாய்ப்பு. நான் வெளியே சென்று உள்ளே வந்த பொழுது கவிஞர் தான் என்னை இந்த இயக்கத்திலே அம்மையாரத்திலே அழைத்து சென்று இளங்கோவன் வந்திருக்கிறார், சேர்த்து கொள்ளலாம் என்று சொல்லி நான் சேருவதற்கு காரணமாக இருந்தவர் இதோ இருக்கக்கூடிய இதோ கவிஞர் அவர்கள். அப்பொழுது ஆசிரியர் அவர்கள் மிசாவிலே உள்ளே இருக்கின்றார். நான் வந்த பொழுது ஆசிரியர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் சென்னை ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனையில், இப்பதான் அதுக்கு ராஜீவ்காந்தி மருத்துவமனைன்னு பேரு, அப்பொழுதெல்லாம் அரசு பொது மருத்துவமனை. அன்றைக்கு ஆசிரியர் அங்கே வந்திருக்கின்றார். என்னை அழைத்து சென்று, ஐயா நம்ம பூசி இளங்கோவன் வந்துட்டாரு நம்மள கூட என்று சொல்லியவர் நம்முடைய கவிஞர் அவர்கள். அப்பொழுது அங்கே ஆசிரியரிடத்திலே அழைத்து சென்று என்னை அறிமுகப்படுத்தி, அதாவது இரண்டாவது முறையாக என்னை அறிமுகப்படுத்தியவர் நம்முடைய கவிஞர் அவர்கள். அந்த காலகட்டத்திலே அம்மையாருடைய செயல்கள், அவர்கள் சுற்றுப்பயணம் போகின்ற பொழுது இங்கே இவர்கள் விடுதலை பத்திரிகையை பார்த்துக் கொள்வார்கள். சில ஊர்களுக்கு அம்மையாரோடு அன்னை மணியம்மையாரோடு சுற்றுப்பயணத்திலே செல்லுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதைத்தான் நம்முடைய பொருளாளர் அவர்கள் அவருக்கே உரிய தன்மையிலே அன்போடு என்னை பற்றி சொன்னார்கள். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் மிக சுருக்கமாக முடித்துக் கொள்ளுவேன். 1976 நான் இன்றைக்கு காலையில வந்து நூலகத்துல அந்த தேதியை, இது ராவண லீலா நடைபெற்ற தேதியை தேடி எடுத்து விட்டேன். அந்த தேதியை தேடி பார்த்தேன், என்னால் எடுக்க முடியவில்லை. 1976 ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்ட திராவிட கழக கலந்துரையாடல் கூட்டம். புதுவை கலைமணி என்று இருந்தார் அன்றைய தென்னார்காடு மாவட்ட அமைப்பாளர். அவருடைய வீட்டில் புதுச்சேரி முதலியார் பேட்டையில் அவருடைய வீட்டிலே நடைபெற்றது. அம்மா அவர்கள் சென்னையிலிருந்து வந்திருந்தார்கள். நம்முடைய வழக்கறிஞர் சாமிதுரை அவர்கள் கள்ளக்குறிச்சியிலிருந்து வந்திருந்தார்கள். விழுப்புரத்திலிருந்து அன்றைக்கு வழக்கறிஞராக இருந்த தயாநிதி வந்திருந்தார்கள். நாங்கள் எல்லாம் போயிருந்தோம். அன்றைக்கு அம்மா அவர்கள் சென்னையிலிருந்து வந்திருந்த வேன் பழுதடைந்து விட்டது. எப்பொழுது? மிசா காலம், மிசா கொடுமையாக இருக்கக்கூடிய காலம். ஆசிரியர் சொன்னாரே, எங்களை எல்லாம் சிறையிலே தள்ளி தாக்கினார்கள் என்று. அப்படிப்பட்ட காலகட்டம். அங்கே அன்றைக்கு மாலை 4 மணிக்கு கலந்துரையாடல் ஆரம்பித்து முடியறதுக்கு ஒரு 8 மணி ஆயிட்டுது. அப்ப போய் உட்கார்ந்து காரை வந்து அம்மா வந்த வேனை வந்து அவர்கள் தொடங்கி பார்த்தாங்க, கார் வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டாங்குது. அப்பதான் கார்ல ரிப்பேர்னு ராத்திரி 8 மணி 8:15 மணிக்கு தெரியுது. அந்த காலத்திலே அதை உடனே ரிப்பேர் பண்ண முடியல. கலைமணி அவர்களும் அன்றைக்கு இருந்த புதுவை தோழர்களும் போய் அம்மாவுக்காக வாடகை கார் பேசுகிறார்கள். யாருமே வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டா மிஸ்ஸாவில பயம். மணியம்மையாருக்கு வாடகை காருக்கு போனால் காரை பறிமுதல் செய்து விடுவார்களோ என்னமோ என்கின்ற ஐயா. அம்மா அவர்களுக்கு வாடகை கார் கூட கிடைக்கவில்லை புதுச்சேரியிலே. அப்புறம் என்ன செய்தார்கள் என்று கேட்டால், அப்பொழுதெல்லாம் சென்னை எழும்பூரிலிருந்து மதுரைக்கு ஜனதா எக்ஸ்பிரஸ் என்று ஒரு ரயில் இரவு நேரத்திலே செல்லும். அது வந்து கடலூருக்கு 11 மணிக்கு வரும். அப்பொழுது அம்மாவோடு வந்தவர் நம்முடைய புலவர் இமயவரம்பன் அவர்கள். அங்க நாங்கள் எல்லாம் அந்த கலந்துரையாடல் முடித்து விட்டு, சரி அம்மாவுக்கு வாடகை கார் கிடைக்கவில்லை என்ற உடனே அவர்களை கொண்டு வந்து திருப்பாபுரியூர் ரயில் நிலையத்திலே அம்மாவை அந்த ரயிலிலே தோழர்கள் ஏற்றி விடுகிறார்கள். அடுத்த நாள் காலையில் மன்னார்குடியிலே ஒரு திருமணத்தை அம்மா அவர்கள் நடத்தி வைக்க வேண்டியது இருக்கிறது. அன்றைக்கு அந்த ரயிலில் அம்மா அவர்களோடு 2 பேர் சென்றார்கள். ஒருவர் புலவர் இமயவரம்பன், அடுத்தவன் நான். நாங்கள் செல்கின்ற பொழுது அந்த ஜனதா எக்ஸ்பிரஸ், அதுல அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட், அதுல வந்து நாங்க டிக்கெட் எடுத்துக்கிட்டு ஏறி போறோம். அம்மா கேட்டாங்க, நீ சிதம்பரத்துல இறங்கிறியா கேட்டாங்க. இல்லம்மா, நானும் உங்களை கூட வரேன் சொல்லிட்டு நானும் அந்த கடலூர்ல இருந்து போகின்ற பொழுது அந்த ஜனதா எக்ஸ்பிரஸ்ல அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல அம்மா அவர்கள், புலவர், நாங்கள்லாம் போனோம்.
உட்கார இடமே இல்லை. எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்க? அம்மா உள்ள போன உடனே மணியம்மா, பெரியார் மனைவி மணியம்மா இன்னும் எல்லாம் குசு குசுன்னு பேசிக்கிட்டார்கள் அங்க உட்கார்ந்து இருந்தவர்கள். அதன் பிறகு அங்க இருந்தவர்கள் அம்மா அவர்கள் அமர்வதற்கு இடம் கொடுத்தார்கள். அவர்கள் அமர்ந்து கொண்டார்கள். சிதம்பரம் அறையிலே புலவர் இமயவரம்பனும் நானும் நின்று கொண்டே சென்றோம். அங்கு போன உடனே இடம் கிடைத்தது. அங்கிருந்து சென்று அது போல எளிமையாக சென்று தஞ்சாவூரில் இறங்கி அங்கு அப்ப ராத்திரி 2 மணி 2:30 மணிக்கு போச்சு. அந்த நேரத்துல குதிரை வண்டி தான் அந்த காலத்துல. எப்ப நான் சொல்றது 76ல. நம்முடைய பொருளாளர், அன்றைக்கு தஞ்சை மாவட்ட பொருளாளர், தஞ்சை மாவட்ட செயலாளர் காமா குப்புசாமி அவர்களுடைய இல்லம் பழைய நெல்லுமண்டி தெரு, அந்த முகவரியில இருந்த வீடு. அந்த வீட்டுக்கு தஞ்சை ஜங்ஷன், அந்த தஞ்சை சந்திப்பிலிருந்து ஒரு குதிரை வண்டி பிடித்து அம்மா அவர்களை அமர்த்தி கொண்டு நாங்கள் எல்லாம் அந்த பழைய நெல்லு மண்டி தெருவுக்கு அவருடைய இல்லத்திற்கு சென்றோம். இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு இயக்கத்தை நடத்தியவர், ராவண லீலா நடத்தி இந்தியாவையே அதிரச் செய்தவர். மிக மிக எளிமையாக அன்றைய தினம் ஒரு சாதாரண ரயிலில் பதிவு செய்யப்படாத அன்றிசர்வ் அந்த வண்டியிலே அவர்கள் திருப்பாப்புலியூர் ரயில் நிலையத்திலிருந்து தஞ்சை வரையிலே சென்றார்கள். அப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு உதவி செய்கின்ற தன்மையிலே அவருடைய பையை எடுத்துக் கொடுப்பது, அம்மாவுடைய பையை எடுத்துக் கொள்வது, இப்படிப்பட்ட செய்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதைத்தான் நான் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையிலே கிடைத்த பயனாக, பெருமையாக நான் எண்ணிக்கொள்கிறேன். ஆக அம்மாவை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இன்னும் எத்தனையோ சம்பவங்கள். ஒன்னே ஒண்ணு, மிசா முடிஞ்சு சிதம்பரத்துல முதல் முதல் கூட்டம் 27/2/1977. அன்றைய தினம் MA படித்து விட்டு மாணவனாக வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய இளைஞர். அன்றைக்கு நானும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய கோவி சுந்தரமூர்த்தி அவர்களும் தான் ஆசிரியரோடு அன்றைக்கு இருந்தோம். மீதி பேர்கள் எல்லாம் வேறு இடத்துல இருந்தார்கள். நாங்கள் 2 பேரும் சேர்ந்து கொண்டு ஆசிரியரையும் அம்மாவையும் அழைத்து அன்றைக்கு மிசா முடிந்து சிதம்பரத்திலே பொதுக்கூட்டம் நடத்தினோம். ஆசிரியரும் வந்தார்கள், அம்மாவும் வந்தார்கள். கள்ளக்குறிச்சியிலிருந்து வழக்கறிஞர் சாமிதுரை வந்தார்கள். நெய்வேலியிலிருந்து இரா கனகசபாபதி அன்றைய மாவட்ட செயலாளர் வந்தார். இப்படியெல்லாம் இந்த இயக்கத்தை மிக எளிமையாக நடத்தியவர் அம்மா அவர்கள் இந்த மிசா கொடுமையினுடைய காலத்திலே என்று கூறி, எனக்கும் இதையெல்லாம் நினைவு கூறுவதற்கு ஒரு வாய்ப்பளித்த நம்முடைய கழகத்திற்கு, தலைமை கழகத்திற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.